வணக்கம் நண்பர்களே. அதிர்ஷ்டம், எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, எந்த தொழில் தொடங்கினாலும் எனக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கல, நான் எந்த வாகனம் வாங்கினாலும் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, இப்படி நிறைய விஷயங்களில் ஏதாவது தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது அதிர்ஷ்டமே இல்லைன்னு நிறைய பேர் புலம்புறதா கேள்விப்பட்டிருக்கலாம். அதிர்ஷ்டம் இதை பிரித்து பாருங்களேன், அது இஷ்டம். அப்போ அதிர்ஷ்டம் என்பது அதுவாகத்தான் வரும். வழியை நம்மளால் தேடி போய் கொண்டு வர முடியாது. சில விஷயம் பாருங்கள், தேடி தேடி போவோம், அது விலகி விலகி போகும். சில விஷயங்களை விலகி விலகி போவோம், ஆனால் அது தேடி தேடி வரும். அதனால் அதிர்ஷ்டம் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பூஜ்ஜியம் மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தகுதி, திறமை, உழைப்பு இது மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இது வந்து ஒன்றாம் நம்பர் இல்லை அஞ்சாம் நம்பர் ஏதோ ஒரு எண்ணுன்னு வச்சுங்களேன், அதன் கூட இந்த பூஜ்ஜியம் என்கிற அதிர்ஷ்டம் வரும்போது ஆயிரம் லட்சம் கோடின்னு மதிப்பு கிடைக்கும். ஆனால் வெறுமனே அதிர்ஷ்டம் வருது, பூஜ்ஜியம் உள்ள மதிப்பு, ஆனால் உங்களோட தகுதி இல்லை, திறமை இல்லை, உழைப்பு இல்லைன்னா அதனால் எந்த பிரயோஜனம் இல்லை, அது வந்த வேகத்திலே போயிடும்னு சொல்கிறாங்க. இதை பற்றி முழுமையான வீடியோ வந்து கொடுத்துருக்கேன், இணைப்பில் பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.